வணக்கம். Media twenty four Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் Lalitha Ravi. Media twenty four Tamil தொலைக்காட்சியின் நேயர்கள், ஆதரவாளர்கள், நல விரும்பிகள், அரசியல் கட்சி தலைவர்கள், பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை இயக்குநர்கள், சமூக ஆர்வலர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நானூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய TRS என்று செல்லமாக அழைக்கப்படுகின்ற T R Shanmuga Sundaram digital media செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து மக்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கோவை மாவட்டத்திலேயே மேட்டுப்பாளையத்தில் வச்சு நேற்று நானூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு நலத்திட்ட உதவிகள் கொடுத்துட்ருக்கீங்க. அது எப்படி இருந்தது அந்த விழா?
விழா ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏனென்று கேட்டால், யாருக்கு முடியாது என்று சொல்கிறார்களோ இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவது காலத்திலும் சிறந்தது என்று ஒரு நல்ல தத்துவத்தை பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் இன்றைக்கு கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுக்கு கற்று த கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வழியிலே எங்கள் பயணம் இனிமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
பல ஆண்டுகளாக தூய்மை பணியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கிட்டு வர்றீங்க. இது இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதை பற்றி நான் மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். அதாவது மக்களுக்கு உதவுவது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இது எத்தனை வருஷமாக இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகளும் பொதுவாக பொதுமக்களுக்கு உதவிகளும் நிறைய பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
தொடர்ந்து ஒரு முப்பது ஆண்டு காலமாக இதை போல் பொதுமக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை இறைவனால் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த இறைவனால் ஏற்படுத்தி கொடுத்ததை நான் வந்து முறையாக நான் செய்ய வேண்டும். அதாவது யார் யாருக்கு உதவ வேண்டும் என்று நான் இறைவன் சொல்லுகிறானோ இல்லாதவர்களுக்கு உதவுவதை நான் மகிழ்ச்சியோடு நான் எடுத்துக்கொள்கிறேன்.
சமூக நீதியை பின்பற்றி நீங்கள் வழி நடக்கிறீங்களா?
ஆமாங்க, நம்ம கழகத்தினுடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களும், அதாவது இன்றைக்கு என்ன சொல்கிறது, மாண்புமிகு முதல்வர் மக்களுக்கு அனைத்து மக்களுக்கும் எல்லாவற்றையும் கிடைக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு தமிழகத்திலே அத்தனை பேரும் வந்து ஏழை ஏழை மக்கள், குழந்தைகள் உள்பட வந்து காலை உணவு திட்டமானாலும் சரி, இன்றைக்கு மகளிருக்கான இப்போ மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்தினாலும் சரி, நிறைய பேருக்கு நிறைய திட்டங்கள் வந்து இந்தியாவிலே முதல்வருக்கெல்லாம் முதல்வராக பணியாற்றி கொண்டு இருக்கின்ற அவருடைய பாதையிலே நாங்களும் இந்த நல்ல செய்தியை எடுத்து செல்ல வேண்டும் என்று ஏழை ஏழை மக்களுக்கு உதவி கொண்டிருக்கின்றோம்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஐயமிட்டு பகிர்ந்து நீங்கள் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்கின்ற நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அதை நான் பின்ப அதை நான் பின்பற்றி கொண்டிருக்கின்றேன். கடந்த முப்பது ஆண்டு காலமாக இந்த பகுதியிலே இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் யார் வந்தாலும் என்னால் இயன்ற அளவுக்கு நான் உழைத்து சேமித்த பணத்தை நான் கொடுத்து உதவி கொண்டிருக்கிறேன். என்னை இறைவன் நன்றாக வைத்திருக்கிறான். அதற்கு காரணம், ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவினால் அவர்கள் அவர்கள் மனதார வாழ்த்துகிறார்கள். அந்த வாழ்த்தின் மூலமாக நான் இன்றைக்கு நலமாக இருக்கிறேன். தொழில் நலமாக இருக்கிறது. என்னுடைய குடும்பம், குழந்தைகள் நன்றாக இருக்கிறார்கள். இந்த கொடுத்துவதற்கு என்னுடைய குடும்பமே அனைவரும் ஒன்று சென்று இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் நேற்றுக்கு கூட பார்த்துருப்பீங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு நானூறு பேருக்கு பதினாறு வகையான உணவு தானிய பொருட்கள், அவருக்கு சீருடைகள், இனிப்புகள் என்று எங்கள் குடும்பமே நின்று அந்த பணியிலே ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல இங்கே காரமடை மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலே உள்ள தூய்மை பணியாளர்கள், அதாவது மேட்டுப்பாளையம் நகராட்சி, காரமடை நகராட்சி, சிறுமுகை பேரூராட்சி, காரமடை ஊராட்சி ஒன்றியத்திலே பதினேழு ஊராட்சி இருக்கிற அந்த பதினேழு ஊராட்சியில் ஒட்டுமொத்தமாக தொள்ளாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு நான் ஏதாவது ஒன்று நல்லது பண்ணணும். ஏன்னு கேட்டால், நான் இந்த நாட்டையும் இந்த ஊரையும் சுத்தமாக வைத்து அதாவது கொள்வது யார் என்று கேட்டால் தூய்மை பணியாளர்கள். அவர்கள் என் தாய் தந்தைக்கு சமமானவர்கள், தெய்வத்துக்கு சமமானவர்களை. அதை நான் அறிந்தேன். அந்த மக்களுக்கு நான் ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். வருஷத்துல ஒரு முறை தீபாவளி வருகிறது, அது இனிப்பாக அந்த மக்களோடு நான் கொண்டாடி மகிழ்ந்தேன். அதில் என்னுடைய குடும்பம் அத்தனை பேரும் இருந்து சந்தோஷமாக சந்தோஷமாக மகிழ்ந்தோம். இது எனக்கு மனநிறைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி என் வீட்டுக்கு வருகின்ற தீபாவளி நாளுக்கு, திருநாளுக்கு என் வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. இந்த பகுதியில் இருக்கின்ற கிராமத்தில் இருக்கின்ற தாய்மார்கள், பெரியோர்கள், குழந்தைகள் முதல் வருவாங்க. அவங்களையெல்லாம் வந்து தீபாவளி திருநாளில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு என்னுடைய வீட்டிலே முப்பது ஆண்டு காலமாக பரிசு பொருள் வழங்கினேன். அதாவது நான் விவசாயத்தை குடும்பத்தில் பிறந்து என்னுடைய எனக்கு இறைவன் கொடுத்த சிந்தனை இதுதான். அதாவது நான் பத்து ரூபா கொடுத்து உதவுனேன் முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு. இன்றைக்கு நூறுரூவா பொது நோட்டு கொடுத்து அந்த நல்ல நாளில் நான் அவர்களோடு நான் அந்த தீபாவளியை நான் துணிமணி போடுறோனோ புதுசு போடுறோனோ இல்லை இல்லையோ, ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு நான் மகிழ்ச்சியோடு இனிப்பு கொடுத்து அந்த தீபாவளியை ஏதாவது ஒன்று நான் என்னுடைய கையில் உழைச்சதை நான் கொடுக்கணும்னு மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிறேன். என் குடும்பமும் அதில் சந்தோஷப்படுகிறது. இதை விட வேற என்ன வேணும்? மாண்புமிகு மாண்புமிகு கழகத் தலைவர் நாள் முழுவதும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த கழகத் தலைவருடைய கொண்டு வருகின்ற திட்டங்களை அடி கடைக்கோடி தொண்டனுக்கும் நான் சென்றதற்கு நான் என்னுடைய பகுதியிலே நான் கடைக்கோடி தொண்டனுக்கும் தலைவர் கொண்டு வருகின்ற திட்டத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நான் என்றைக்கும் முன்மாதிரியாக உழைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே தலைவர் எந்த அளவுக்கு இந்த மக்களை, இந்த மண்ணை, இந்த தமிழக மண்ணை, மானத்தை காக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற நல்ல செய்தியை கொண்டு கொடுத்திருக்கிறார். அவருடைய பாதையில் நான் தொடர்ந்து பணியாற்றுவதை நான் இந்த இந்த தீபாவளி திருநாளிலே எல்லோருக்கும் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். ஏழை எளிய மக்களோடு நானும் என்றைக்கும் இதே போல மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்று, அதாவது வாழ்வில் வாழ்வது மனிதன் வாழ்வது மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்கின்ற நல்ல தத்துவத்தை நான் நம் தலைவர்களிடத்திலே கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். என் தாய் தந்தையர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதை நான் தொடர்ந்து என்னுடைய ஆயுள் காலம் முழுவதும் இந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவுவேன். நானும் கடினமான உழைத்து அந்த உழைத்தில் வருகின்ற, அதாவது எவ்வளவு வருகிறதோ அதை தன்னுடைய குடும்பம் போக மீதி ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இதுவே எனக்கு இறுதி வரை இப்படியே நான் வாழ்ந்து கொண்டால் அதுவே என்னுடைய சந்தோஷம். சந்தோஷம். நன்றி, நன்றி, நன்றி.
Media twenty four Tamil செய்திகளுக்காக டி ஆர் சண்முக சுந்தரம் அவர்களின் இல்லத்திலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.